Tower News நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் tsunami எச்சரிக்கை. இறுதி பேரழிவு நாள் வந்துவிட்டதாக கடல் பகுதிகளில் வாழும் மக்கள் பதட்டம். ஜப்பான் கடல் பகுதிகளில் ஓர் என்ற இனத்தைச் சேர்ந்த மீன்கள் கரை ஒதுங்கி இறந்துள்ள சம்பவம் அனைவரையும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது. ஜப்பான் அல்லது பூமி ஒரு பேரழிவை சந்திக்கப் போகிறதென்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓர் மீன்கள் கரை ஒதுங்கியதை தொடர்ந்து கடலோர பகுதிகளில் உள்ள மக்கள் பதட்டம் மற்றும் பீதியுடன் கவலையில் உள்ளனர். கடலோர பகுதி மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறும்படி உத்தரவிட அரசாங்கம் விரைவில் முடிவெடுக்கக்கூடும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பானிய புராணங்களின்படி ஓர் மீன்களை கடலுக்கு வெளியில் காண்பது கெட்ட சகுனமாக நம்பப்படுகிறது. ஓர் மீன்கள் ஆழ்கடலில் வாழும் மீன் இனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வகை மீன்கள் சுமார் மூவாயிரம் அடி ஆழத்தில் ஆழ்கடலில் வாழும் மீன் வகையாகும். இந்த ஆழ்கடல் மீன்களை கடலுக்கு அடியில் காண்பதே அரிது என்ற நிலையில் கடந்த சில தினங்களாய் ஜப்பானிய கடல் கரைகளில் ஓர் மீன்கள் அதிக அளவில் கரையில் இறந்து கிடப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் வாழும் இவ்வகை மீன்கள் ஏன் மூவாயிரம் அடி ஆழத்திற்கு மேல் கரையில் காணப்பட வேண்டும் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. ஜப்பானிய புராணத்தின்படி ஓர் மீன்கள் கரையில் காணப்பட்டால் tsunami, நிலநடுக்கம் அல்லது வரவிருக்கும் பேரழிவை குறிப்பிடுவதாக நம்பப்படுகிறது. தற்பொழுது ஓர் மீன்கள் அதிக அளவில் கரையில் காணப்படுவதால் ஜப்பான் மக்கள் அனைவரும் பீதியில் உறைந்துள்ளனர். இந்த புராணத்தை உள்ளூர் மக்கள் ஏன் நம்புகிறார்கள் என்பதற்கான வலுவான காரணம் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ரிக்டர் அளவுகோலில் ஒன்பதாக பதிவு செய்யப்பட்ட டோக்கியோ நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுது குறைந்தபட்சம் ஒரு டஜன் மீன் இசிகாவா ப்ரீபெக்சர், டொயோமா ப்ரீபெக்சர் மற்றும் கியோட்டோ, சிமேன் மற்றும் நாகசாகி ஆகிய இடங்களில் ஓர் மீன்கள் இறந்த நிலையில் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பூகம்பங்களில் டோக்கியோவில் நிகழ்ந்த பூகம்பத்திற்கு சுமார் பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகினர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓர் மீன்கள் கரை ஒதுங்கிய பின்பே இந்த பேரழிவான tsunami வந்தது என்பது உண்மை.